அனைவருக்கும் வணக்கம். உயர உயரத்தான் நமக்கு மேலே எத்தனை பேர் உள்ளனர் என்பது நமக்கு புரியும். நாம் உயர்ந்து விட்டோம் என்று ஒருபோதும் நீ எண்ணி விடாதே என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற பாரதிய நியாய சன்ஹிதா 2023, அதில் புதிய சாப்டர் ஒன்று, ஏற்கனவே IPC 1860 இல்லை, புதியதாக ஒரு சாப்டர், that is chapter 5. என்ன சொல்றது? செக்ஷன் 63 to 99. இந்த chapter newly added in BNS, which is called of offences against women and child. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை பற்றிய சொல்லுகின்ற அத்தியாயம்தான் அத்தியாயம் 5. ஏற்கனவே இருந்த இந்திய தண்டனை சட்டம் 1860 இருந்ததா என்றால் இல்லை, இது புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. அதை தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதுவும் இப்போ நாம் பார்க்க இருப்பது புதியதாக நியூலி ஆடட் செக்ஷன், செக்ஷன் 95. ஐபிசியில் இந்த செக்ஷனே இல்லை, புதியதாக பிஎன்எஸ்ல ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்ன சொல்லுது என்று சொன்னால், hiring, employing or engaging a child to commit an offence. அதாவது ஒரு குழந்தையை வாடகைக்கோ அல்லது வேலையில் அமர்த்தியோ அல்லது அதை பயன்படுத்தியோ, எதற்காக? ஒரு குற்றம் செய்வதற்காக அவ்வாறு பயன்படுத்தினால் அவ்வாறு பயன்படுத்துகின்ற நபருக்கு என்ன தண்டனை? What punishment under section 95 of BNS 2023 when the child is hiring, engaging or employing. சரி, இது யார் செய்தால் குற்றம் என்று சொன்னால் whoever, இவ்வாறு அந்த குழந்தையை வாடகைக்கோ அல்லது பணி அமர்த்தியோ அல்லது பயன்படுத்தியோ ஒரு குற்றம் செய்வதற்காக செய்தால் அதை செய்கின்ற யாரு? இந்த பகிர்காட்டில் இவர் தான். எவர் ஒருவரும் யாராக இருந்தாலும், irrespective of men, women, whatever it is, அதை செய்கின்ற எவர் ஒருவரும் as per 95 of BNS he will be punishable. அவர் தண்டிக்கப்படக்கூடியவர். எந்த பிரிவின்படி? பிரிவு 95 BNS 2023 தண்டிக்கப்படக்கூடியவர் ஆவார். சரி, அப்படி என்றால் இவர் என்னென்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், as per this section, hires, employs or engages, எதுக்காக? Any child where it has been defined section 2 subsection 3. இந்த 2 வந்து காமனாக வச்சுங்க. 3 அதாவது 1 to 39 இருக்கும் டிஃபைனிங் செக்ஷனு. அந்த 39 3 எப்படி பண்ணுவோம்? How to memory என்றால் As per our rule என்னது? இது 1 2 3க்கு ஏபிசிடி போடுங்க. இப்போ 3க்கு நான் வந்து சி வரும். அப்போ சைல்டு ஞாபகம் வச்சுங்க. Any person who is a child, any person below 18 years, 18 வயதுக்கு கீழ்ப்பட்ட எந்த நபர், ஆணோ பெண்ணோ குழந்தையோ, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, 18 வயதுக்கு கீழே இருந்தால் அது குழந்தை, as per 95 of BNS 2023. சரி, to commit an offence, offence எங்க இருக்கு? 2ல 24ல இருக்கு. இப்போ ஆல்ரெடி 40ல இருந்தது, 40ல அஃபென்ஸ் இது. இங்கே பாருங்க, அப்படியே ரெண்டு ரெண்டு நாலு இல்லை, இந்த 4 பாருங்க, 4 வரும். இங்கே ரெண்டு ரெண்டு எஃப் இருக்குல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா 2 4 இருக்கும். இங்கே 4 இருக்குன்னா எஃப் எஃப் ரெண்டு எஃப், அப்போ அஃபென்ஸ் அப்படி என்று நினைவு வைத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி 2ல 1 Q BNSS, இது வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023, அதில் 2ல கியூவில் இருக்கும், சப்செக்ஷன் 1 கியூவில் ஷால் பி பனிஷ்டு. இதாங்க இந்த செக்ஷனுடைய இதுவே நியூலி ஆடட் பண்ணிக்கிறது. என்ன சொல்றாங்க? இப்போ இவர் தான் ஊவர் வச்சுங்களேன், இவர் இந்த குழந்தையை, இது என்ன 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தை, இந்த குழந்தையை என்ன பெறாரு? ஒரு வாடகைக்காக, எதுக்கு இந்த குற்றத்தை செய்யும் வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? உனக்கு காசு இவ்வளோ தரேன், உனக்கு குழந்தை, உனக்கு நான் வந்து 50,000 ரூபா தரேன், நீ வந்து வேலைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, வீட்டிலேயே இருந்து நல்லா அப்படின்னு சொல்லி இவன் வாடகைக்கு இந்த குழந்தையை எடுத்து, ஆனால் என்ன பண்ணணும், இதை எடுத்து அங்கே கொடுக்கணும் ஒரு பொருளை, இல்லீகல்னு வச்சுங்களேன் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, அப்படி என்று அதை பயன்படுத்துவதற்காக கூப்பிட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய் இல்லைங்க, இந்த 18 வயசு படம் பார்த்தீங்களா, திமிரு பிடிச்சவன்ல படம் இருக்கும், விஜய் ஆண்டனி படத்தில் சொல்லுவான், 17 வயசுக்கு உட்பட்டவர்கள்லாம் அவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி அஃபென்ஸ் ஏன்னா ஜுனைலில் வந்துடுவான், சீரார் இளஞ்சீரார் அந்த குற்றம் செய்தவங்களுக்கு வந்து 3 வருஷத்துல வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இவன் என்ன பண்ணுறான், 15 வயசுக்கு இருக்கிறவன் 18 வயசுக்குள்ளவர்கள்லாம் வந்து குற்றம் செய்வதற்கு செய்கிறான். ஏன்னா தெரியும், டேய் நீங்களாம் தப்பு செய்தால் கூட உங்களுக்கு தண்டனையே கிடையாதுடா, இல்லைன்னா வந்து மேக்ஸிமம் போனால் 3 வருஷம் நான் சொல்லி அவ்வாறு அமர்த்தி வைத்துக் கொண்டிருக்கிறான். அல்லது engages, what is difference between employs and engages? எம்ப்ளாய்னா பணி அமர்த்தி மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறது, எங்கேஜஸ்னா எப்பப்ப தேவைப்படுதோ அப்போ பணி அமர்த்திப்பான். இன்னைக்கு மாட்டா ஆக்ட் டிரைவருக்கும் ஆக்டிங் டிரைவருக்கு வித்தியாசம் மாதிரி. டிரைவர்னா என்ன, நம்ம கூடவே மாசம் மாசம் கொடுக்கணும். ஆக்டிங் டிரைவர்னா வரும்போது இன்னைக்கு வாப்பா ஒரு 1000 ரூபா கொடுத்தான் அவ்வளோதான். அந்த மாதிரி எங்கேஜ் பண்ணுறான் அந்த குழந்தையே, ஏமா 4 மணிக்கு வந்துடு, நீ ஒரு நாள் சும்மா வந்துட்டு போனால் போதும் அப்படின்ற. அப்படின்னா அவ்வாறு அதை அமர்த்தினாலும் மூன்று விதமாக, வாடகைக்கோ பணி அமர்த்தியோ அல்லது அதை அந்த சிறிது நேரத்திற்கு அந்த செயலுக்கு மட்டும், அந்த குற்றம் புரிவதற்கு மட்டும், இவ்வாறு ஒரு குழந்தையை ஒரு குற்றம் செய்வதற்காக அவர் அமர்த்தி கொண்டிருந்தால் அவருக்கான, அதாவது இவர் செய்திருக்கிறார் இந்த விஷயத்தை என்றால், what is a punishment for him, அவனுக்கான தண்டனை என்ன என்று சொன்னால், எய்தர் தான், எய்தர் டிஸ்கிரிப்ஷன் பண்ண. எய்தர்னா என்ன அர்த்தம்? This R that. அப்போ SI or RI. What is the meaning of SI? Simple imprisonment, மெய்க்காவல் தண்டனை. ஆர் ரிகரஸ் இம்ப்ரிஸ்மெண்ட், கடுங்காவல் தண்டனை. Whenever there is a rigorous imprisonment with hard labor, அந்த கடுங்காவல் தண்டனை வரும்போது என்ன பண்ணும்? கடின உழைப்போடு கூடிய சிறை தண்டனை. சிறையில் போயிட்டு சும்மா உட்கார முடியாது. ரிகரஸ் கொடுத்தா என்ன பண்ணும்? அங்கே இருக்கிற துணிகளை துவைக்கணும், அங்கே இருந்த லேபரட்டரி எல்லாம் இருக்குல்ல, அந்த ரெஸ்ட் ரூம் அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணணும், துணி துவைக்கணும், இந்த மாதிரிலாம் அந்த ஹார்ட் லேபரோட பண்ணணும். அப்போது வித் ஹார்ட் லேபர் இதில் இரண்டில் ஏதாவது ஒரு தண்டனையை கொடுக்கலாம். எவ்வளவு காலத்துக்கு கொடுக்கலாம், எத்தனை வருஷம் கொடுக்கலாம் அப்படி என்றால் shall not be less than 3 years. இவனுக்கு என்ன தண்டனை? இந்த இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. இப்போ என் பேரில் 95ல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு BNS 2023ல. The offence also proved against me before this honourable court after conducting trial. வழக்கு விசாரணை முடியுது, எல்லாம் முடிஞ்சு பார்த்தோன்னே பியாண்ட் ஆல் ரீசனபிள் டவுட் வந்து இந்த prosecution proved the case against me. எனக்கு எதிராக என்ன பண்ணாரு இந்த பிபி ஆனவர் குற்றத்தை நிரூபிச்சிட்டாங்க. So the court wants to pronounce a judgment or convict me, என்னை வந்து தண்டிக்கணும். அப்படி என்றால் எனக்கு தண்டனை கொடுக்க போகுது நீதிமன்றம் என்றால் இது நீதிபதியானவர் எனக்கு எத்தனை ஆண்டு கடுங்காவலோ அல்லது மெய்க்காவல் கொடுக்க வேண்டும் என்றால் 3 ஆண்டுக்கு குறைவில்லாமல் கண்டிப்பாக குற்றம் நிரூபடி. If the offence is proved against me means not less than 3 years. 3 ஆண்டுக்கு குறைவில்லாமல் தண்டனை எனக்கு கொடுத்தாக வேண்டும். எக்ஸ்டெண்ட் டு மேக்ஸிமம் எவ்வளோ சார் கொடுக்கலாம் அப்படி என்றால் 10 இயர்ஸ், 10 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய. மே எக்ஸ்டெண்ட் டுனா 10 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய, 3 வருஷம் மேலே 4 கொடுக்கலாம், 5 கொடுக்கலாம், 9 வருஷம் 10 வருஷம் கொடுக்கலாம், 10 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை கொடுக்கலாம். அது மட்டுமா தானே சார்? வேற அண்டு மேலும் அபராதம் ஷல் ஆல்சோ ஃபைன். அப்ப என்ன பண்ண, கண்டிப்பாக எனக்கு வித் ஃபைன் தான், அண்டு வித் ஃபைன், எனக்கு அத்துடன் சிறை தண்டனையுடன் அபராதமும் விதிக்கலாம் என்று சொல்கிறது. சரி, அடுத்து அண்டு பாருங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஹையரிங், எம்ப்ளாயிங், எங்கேஜ் எல்லாம் பார்த்துட்டோம். மேலும் if the offence be committed, நான் என்ன பண்றேன், குற்றம் செய்வதற்காக ஹையர் பண்றேன், வாடகைக்கு எடுத்துக்கிறேன், இல்லை வேலையில் அமர்த்தி வச்சிருக்கிறேன், இல்லை அப்போது அப்போது நான் பயன்படுத்துகிறேன், அப்புறம் மட்டும் அஃபென்ஸ் not committed, அது செய்வதற்காக இவர் வைத்துக் கொண்டிருந்தா அப்போ போலீஸ் நம்ம அரெஸ்ட் பண்ணிது என்ன. ஆனால் அவ்வாறு ஹையர் பண்ணியிருக்கின்ற போதோ அல்லது அவ்வாறு எம்ப்ளாய் பண்ணியிருக்கின்ற போதோ அவ்வாறு எங்கேஜ் பண்ணியிருக்கின்ற போதோ எந்த குற்றத்திற்கு செய்வதற்காக நான் பண்ணியிருந்தனோ அந்த குற்றம் வந்து என்ன பண்ணுது, இந்த குழந்தை செய்து விட்டது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு திருட சொல்லியிருக்குது, ஏதோ நான் இவ திருடிட்டான், அந்த குற்றத்தை ஏதோ திருடிட்டாங்களோ அல்லது வந்து ஏதாவது செய்து விட்டாலோ அல்லது ஒரு அஃபென்ஸ் கமிட்டட் அப்படி என்றால் எனக்கான அல்லது இவனுக்கான தண்டனை என்னவென்றால் என்ன பாருங்க, punishment provided for that offence as if the offence has been committed by such person himself.
அதாவது அந்த என்ன குற்றம், திருடு குற்றம்னா அதுக்கான தண்டனை என்ன, அப்போ அந்த என்ன குற்றத்தை அதை செய்து முடித்ததோ அந்த குற்றத்தில் BNS 2023 படி என்ன அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிறதோ இந்த குழந்தை செய்ததற்கு அந்த மாதிரி இந்த என்ன பண்ணுவோம், அதன்படி என்ன பண்ணுவாரு இவர் தானே, இவர் வந்து குழந்தை கமிட் பண்ணிடுது. ஆனால் யாரு தண்டனை? இவருக்கு அந்த குற்றத்திற்கு ஏற்றவாறு இந்த குழந்தை என்ன செய்ததோ அந்த குற்றத்திற்கு ஏற்றவாறு இவர் தண்டிக்கப்படுவார் என்று சொல்லுகின்றது. அப்போ it is not committed, after committed two part இருக்குது அப்போ பனிஷ்மெண்ட். ஓகே, இப்போ எக்ஸ்பிளனேஷனில் என்ன சொல்கிறது என்று சொல்லி பார்த்தா பாருங்க, hiring, employing, engaging or using a child for sexual exploitation or pornography is covered within the meaning of this section. என்ன சொல்ல வராங்க? இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஹையரிங், எம்ப்ளாய், எங்கேஜ்லாம் ஒரு கமிட் அண்ட் அஃபென்ஸ் பார்த்தோம். இங்கே இப்போ எக்ஸ்பிளனேஷன் சொல்றாங்கன்னா, இந்த குழந்தை என்ன பண்றா, வாடகைக்கோ அல்லது வந்து பணி அமர்த்தியோ அல்லது அப்பப்போது பயன்படுத்தியோ இந்த குழந்தையை பயன்படுத்தி பாலியல் ரீதியாக சுரண்டல் செய்வதற்கு பயன்படுத்தினாலும், இதெல்லாம் செய்தாலோ அல்லது ஆபாச படங்கள் எடுப்பதற்காக இந்த குழந்தையை பயன்படுத்தி இவ்வாறெல்லாம் செய்திருந்தாலோ அதுவும் இந்த 95 வருமா என்றால் yes, it also comes under this section. இவ்வாறு குற்றம் புரிந்த பிறகு இந்த குற்றத்திற்கு எந்தெந்த நடைமுறையை பின்பற்றி இந்த வழக்கு விசாரணை செய்யப்படுதல் வேண்டும், ப்ரொசீஜர் எப்படி என்று சொன்னால், இப்போ இவர்தான் accused as per 95 of BNS 2023. இப்போ நீதிமன்றத்தில் இப்போ போலீஸ் வந்து இவரை கைது செய்ய வேண்டும் என்றால் இது வந்து காக்னிசபிளா நான் காக்னிசபிளா என்றால் காக்னிசபிள். எங்கே டிஃபைன் பண்ணியிருக்குது? சப் செக்ஷன் 2ல் சப்செக்ஷன் 1ல் ஜி BNS 2023. இந்த ஜி ஞாபகம் வச்சுங்க. The police officer has authority to arrest a person without warrant. பிடியாணை ஏதுமில்லாமல் காவல் அதிகாரி அவர்கள் கைது செய்கின்ற குற்றம் நான் பெயிலபிள் தான், அது பிணையில் விட முடியாத குற்றம். நீதிமன்றத்தில் அது பிணையில் விட முடியாது. சரி, செக்ஷன் 2(1)(c) சொல்லப்பட்டிருது. இது சமரசம் செய்து கொள்ள முடிய குற்றமா அல்லது சமரசம் செய்து கொள்ள முடியாத குற்றமா என்று சொன்னால் நான் காமண்டபிள். எங்கே சொல்லப்பட்டுள்ளது? Section 359 subsection 9 of BNSS 2023. சரி சார், இந்த இவரை வந்து இந்த நபர் தான் தண்டிக்கப்பட்டிருக்காருன்னு சொன்னால் இவரை எந்த நீதிமன்றத்தால் வழக்கு விசாரணை செய்யப்படும் என்று சொன்னால் trial by magistrate of first class. இப்போ இது வாரண்ட் கேஸு அப்படின்னால் எந்த அத்தியாயத்தில் எந்த பிரிவின் அடிப்படையில் இவரை வழக்கு விசாரணை செய்யப்படும் என்று சொன்னால் இதை பார்த்துங்க, சாப்டர் 20ல் section 261 to 273 triable by judicial magistrate for warrant cases. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னா, இது ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் எதுக்குன்னா இந்த குழந்தையை இவர் என்ன பண்றாரு? வாடகைக்கு அமர்த்துகிறார் ஒரு குற்றம் புரிவதற்காக, அல்லது அவர் என்ன பண்றாரு? எம்ப்ளாய் பணி அமர்த்துறார் ஒரு குற்றம் புரிவதற்காக, அல்லது பயன்படுத்துகிறார். இதில் அப்படி இருந்தால் அவருக்கு ஏன்னா அந்த குற்றம் எதுவும் புரியல, பயன்படுத்தினால் மட்டும் இந்த ப்ரொசீஜர். சப்போஸ் அவ்வாறு பயன்படுத்துகின்ற போது, அவ்வாறு பணியமர்த்துகின்ற போது, அவரது வாடகைக்கு எடுத்துக்கின்ற போது எதற்காக எந்த குற்றம் செய்வதற்கு அவர் அவ்வாறு பயன்படுத்தினாரோ அந்த குற்றத்தை இந்த குழந்தை செய்து விட்டால் அப்படின்னா இவருக்கு என்ன தண்டனை? செய்தது இதுதான், அந்த தண்டனை யாருக்கு? அதை செய்ய வைத்தவருக்கு இவருக்கு தண்டனை என்றால், அப்போ அந்த ப்ரொசீஜர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதே தான், காக்னிசபிள் தான், நான் பெயிலபிள் தான், நான் காம்பவுண்டபிள் தான். ஒரே ஒரு மாற்றம் மட்டும் பார்த்துங்க. இந்த குழந்தை என்ன அஃபென்ஸ் செய்கிறதோ அந்த அஃபென்ஸ் எங்கே triable by court by which the offence committed is triable. இந்த குழந்தை செய்கின்ற குற்றம் எங்கே வழக்கு விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுது, அங்கே வழக்கு விசாரணை செய்யப்பட வேண்டும். இதுதான் இந்த 95 ஆஃப் BNS. இப்போ ரிலேட்டட் ப்ரொவிஷன் வாங்கல, தொடர்புடைய பிரிவுகள் என்னன்னு சொன்னால் இப்போ பிஎன்எஸ்ல செக்ஷன் 2ல செக்ஷன் 3, இந்த 3க்கு ஏபிசி, சிக்கு சைல்டு ஞாபகம் வந்துடும் உங்களுக்கு. அதே போல் section 20 act of child under 7 years of age, இப்போ 82 ஐபிசியில் சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? அப்புறம் அதே மாதிரி 21 act of child above 7 years and below 12 years immature understanding, section 83ல. சரி, அடுத்து 98, செக்ஷன் 98 வந்து என்னது? Selling child for purpose of prostitution etcetera, ஏற்கனவே ஐபிசியில் 372ல இருந்தது. அடுத்து 99 of BNS buying child for purpose of prostitution etcetera 373 IPC 1860. அடுத்து 295 sale etcetera of obscene object to child, 293 ஐபிசியில் இருந்தது, இப்போ வந்து 295ல. அப்சீன் ஆப்ஜெக்ட்னா அதாவது ஆபாசமான ஒரு காட்சிகளை, அந்த பொருள்களை விற்றல். ஓகே, இப்போ செக்ஷன் 2 சப்செக்ஷன் 1 டியில் of protection of children from sexual offences POCSO act 2012ல child என்ன? Any person below 18 years. அடுத்து செக்ஷன் 2ல subsection 12 of Juvenile Justice Care and Protection Act 2015ல என்ன ஏஜ்னா not completed 18 years of age, அதான் சைல்டு. சரி, அடுத்து 2Aல the Prohibition of Child Marriage Act 2006ல் ஃபீமேல்னா 18 years, மேல் இருந்தால் 21 இயர்ஸ். சரி, அடுத்து செக்ஷன் 3ல C Hindu Adoption and Maintenance Act 1956, இங்கே minor not completed his or her age of 18 years. ஓகேவா? அப்புறம் லாஸ்ட்டாக செக்ஷன் 3ல செக்ஷன் 1ல the Majority Act 75. இவ்வாறாக நீங்கள் படிக்கின்ற போது எதை படித்தாலும் இந்த மாதிரி அது ரிலேட்டட் ப்ரொவிஷன் ரிலேட் படிச்சீங்கன்னா அந்த பல முறை அதை நாம் பயன்படுத்துகின்ற போது அது அப்படியே நமக்கு மெமரி ஆகிவிடும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஒரு செக்ஷனை நீங்கள் படிக்கின்ற போது அதனுடைய தொடர்புடைய பிரிவுகளையும் சட்டங்களையும் சேர்த்தே படித்தால் அது மிகவும் உங்களுக்கு நினைவை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அது எக்ஸாமின் போதும் பயன்படும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.